எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் ஒரு அருமையான தகவல் சொல்ல போகிறோமா. இப்போ நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சவங்களாம் இருப்பாங்க, ஆனால் அவங்ககிட்ட பேசாமல் இருப்பீங்க ஏதாவது ஒரு காரணத்துக்காக, இல்லையா? அப்படின்றவங்க இல்லை வீட்டில் வந்து எங்களுக்குள்ள, அதாவது கணவன் மனைவிக்குள்ளேயே வந்து ஒரு அந்யோன்யமே இல்லைங்க, என்னை பார்த்தாவே கரு புருன்றாரு, எனக்கு அவருக்கும் சதா சண்டை வந்துனே இருக்குன்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலுமா, ரெண்டே ரெண்டு வெத்தலையை வச்சு இப்போ நான் சொல்கிற ஒரு எளிமையான விஷயத்தை செஞ்சுட்டிங்கன்னா, நீங்கள் யார் நினச்சி செய்கிறீங்களோ அவங்க உங்கள் மேலே எவ்வளோ கோவத்தில் இருந்தாலும் கூடமா ஒரே வாரத்தில் அவங்க உங்களுக்கு வசியம் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் சொல்லி தர போகிறோங்க. இது வசியம்னு பேர் கேட்ட உடனே ரொம்ப தப்பால எடுத்துக்காதீங்கம்மா. நீங்கள் நல்ல எண்ணத்தோடு பண்ணணும், சரிங்களா? நல்ல நல்ல எண்ணத்தோடு பண்ணுறப்போ அது நிச்சயமாக நிறைய பலன் கொடுக்கும். அதை பற்றி சொல்ல போகிறேன். நீங்கள் இது யாருக்கெல்லாம் பண்ணலான்றதை சொல்கிறேம்மா. இப்போ கணவன் மனைவிக்கு பண்ணலாம், மணவன் கண கணவிக்கு பண்ண மனைவிக்கு பண்ணலாங்கம்மா. அடுத்து இப்போது சகோதரர்கள் சகோதரிகள்லாம் இருப்பீங்க, ஏதாவது சண்டையால் பிரிஞ்சு போயிருப்பீங்க, அவங்கக்கிட்ட வந்து சீக்கிரம் பேசணுன்றவங்க வந்து பண்ணலாம். தோழிகள் சண்டை போட்டுருக்காங்க, ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும், அவருக்கு உங்களுக்கும் ஒத்துமையாக வந்து நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு மாதிரி கோவமாக கருபுருன்னே இருக்காருன்னு வச்சுக்கோங்கம்மா. அவர் நினச்சும் பண்ணலாம். அது நல்ல எண்ணத்தில் உங்க அவங்களோட உண்மையான அன்பு எனக்கு தேவை, அவங்க எனக்கு வேணுன்றவங்க தாராளமாக இதை பண்ணலாங்கம்மா. மிகப்பெரிய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் அந்த பதிவை சொல்லிட்டு இருக்கேன். இதை நிறைய பேர் பண்ணிமா நிறைய நிறைய நல்லது நடந்திருக்கு. நான் கூட பண்ணி ஒரு அதிசயம் என் வாழ்க்கையில் நடந்தது. அதனால தான் அந்த பதிவு சொல்லிட்டு இருக்கிறேம்மா. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நாள் கிழமை அப்படிலாம் கூட கிடையவே கிடையாது. நீங்கள் இந்த பதிவு என்னைக்கு பார்க்குறீங்களோம்மா அன்னைக்கு செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்கம்மா, ரெண்டே ரெண்டு காம்புக்கு இல்லாத வெத்தலை எடுத்துக்கோங்கம்மா. வெத்தலை எடுத்துன்னு அதில் உங்கள் வீட்டில் வசம்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க, ஜவ்வாது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வசம்பு ஜவ்வாது இல்லைன்னா வாங்கிட்டு வந்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? வசம்பு ஜவ்வாது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை, அவங்கக்கிட்ட பேசணும், அவங்க பேசினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றப்போ இதை பண்ணுங்க. இது ரொம்ப பொருள் செலவு ரொம்பலாம் ஆகாதுமா. ஜவ்வாது நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, இல்லை சாமிக்கு பூஜை பொருளாக விற்கிறாங்களே அந்த அந்த கோவில் அந்த இடத்துல போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஜவ்வாதுமும் உங்களுக்கு இந்த வசமும் கொடுப்பாங்க. ஒரு விளக்கில் நல்லா இந்த இது இருக்கு இல்லையா, அந்த வசம்பு நல்லா சுட்டு மை மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த ஜவ்வாது அந்த பவுடர் கொஞ்சம் எடுத்து அந்த வசம்பில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பன்னீர் கொஞ்சோண்டு இருந்தால் விடுங்க. பன்னீர் இல்லைன்றவங்க நெய் வீட்டில் இருந்தால் கொஞ்சோண்டு விடுங்க. அதை நல்லா குழ குழன்னு கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரலால் அந்த வெத்தலையில் நீங்கள் யார் நினச்சி யார் கூட நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை முதல் வெத்தலையில் எழுதணும். குட்டியாக அழகாக எந்த அளவு தெரியுதோ எந்த அளவு முடியுதோ அப்படி எழுதணும். அந்த விரலால் ஆள்காட்டி விரலால் தொட்டு நீங்கள் எழுதும்போது உங்கள் மனசாமி மனசார நினச்சிக்கோங்கம்மா. நினச்சிக்கிட்டு அதை தொட்டு அழகாக எழுதணும். எழுதிட்டு இன்னொரு வெத்தலை எடுத்து உங்கள் பேரை எழுதணும். எழுதிட்டு அந்த வெத்தலை வச்சுருக்கீங்கல்லம்மா, கவுத்து போடக்கூடாது. அந்த வெத்தலை மேலே ஆல்ரெடி உங்களுக்கு பிடிச்சவங்க பேர் எழுதிருக்கீங்க இல்லையா, அந்த வெத்தலை மேலே உங்கள் பேர் எழுதிருக்கீங்க இல்லையா, அந்த வெத்தலையை கவுத்து போடாமல் நிமித்து போட்டே வைக்கணும். அதாவது உங்களுக்கு சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு வெத்தலையும் ஒட்டணும். ஒட்டணுன்றப்போ ரெண்டுத்தையும் ஒட்டணுன்றப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு பேரையும் ஜோடியாக சேர்த்து ஒட்டுவோம். அப்படி ஒட்டக்கூடாது.
ஒரு வெத்தலையோட பேருக்கு மேலே இருக்கு கீழே இருக்கணும், ஒரு வெத்தலையோட பேர் மேலே இருக்கணும். இது மாதிரி இருந்து அந்த வெத்தலையை நல்லா சுருட்டி ஒரு நூல் போட்டு கட்டி ஒரு சின்ன கண்ணாடி பவுலோ இல்லை ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணமோ எடுத்து அதில் வச்சுருங்க போட்டு. அதை வைக்கும்போது அது கூட ஒரு கிராம்பு ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டு வைங்க. நீங்கள் நீங்கள் இது ஒரு அசால்ட்டான ஒரு சின்ன ஒரு விஷயமா நினைப்பீங்க, ஆனால் நீங்கள் பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக நீங்கள் யார் நினச்சி பண்ணுறீங்களோ அவங்களே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பேசும். உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்குங்க. அதனால தான் சொல்லினே இருக்கேன் திருப்பி திருப்பி திருப்பி. அதனால் தயவு செஞ்சு ஒரே ஒரு முறை பண்ணி, உங்கள் கணவர் வந்து உங்கள் மேலே கோபமாக இருக்கார், சொல்கிறது புரிஞ்சிக்கவே மாட்டுறாரு, நீங்கள் அவருக்கு நல்லது தான் சொல்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் சொல் பேச்சு அவர் கேட்க ஆரம்பிப்பார். சரிங்களாம்மா? இது வந்து யாருக்கும் தெரியாமல் சீக்கிரட்டாக பண்ணணும். சரிங்களா? பாரேன் இவ பாரு வசியம் பண்ணுறாருன்னு சொல்லிடுவாங்க. சீக்கிரட்டாக பண்ணி பாருங்கள். முக்கியமாக கணவன் மனைவி தான் நிறைய பேர் பண்ணுவீங்க. நிச்சயமாக பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். என் சகோதரர் வந்து என்னோட ஒரு மூணு வருஷமாக பேசாமல் இருந்தார். ஸோ ரொம்ப மனசு வருத்தமாக இருந்ததுமா. இதை பண்ண ஒரு நாலாவது நாளே அவர்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவெல்லாம் சொல்லின்னு இருக்கேம்மா. என்னுடைய அனுபவங்களை தான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு பதிவாக சொல்லின்னு இருக்கேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.